கடுங்கோபத்தில் நான் காங் சியோக்-ho-வின் மறைவிடத்திற்குச் சென்றேன். அந்த முதியவர்தான் படுகொலைக்கு காரணம் என்று உறுதியாக நம்பினேன். ஆனால் அவர் அங்கே இல்லை. எனவே நான் அவரது கூட்டாளிகள் மீது என் கோபத்தை காட்டினேன். நான் சுத்தம் செய்த பிறகு காங் சியோக்-ho என் திறமையைக் கண்டு கோபமும் பயமும் அடைந்தார். அவருடைய வலது கை ஆள் இந்த குழப்பம் அனைத்தும் கூ ஜெங்-மேன் உருவாக்கியது என்று எனக்கு தெரிவித்தார். கூ ஜெங்-மேன் என்ன சதி செய்திருந்தாலும் காங் சியோக்-ho அதை நடக்க விடமாட்டேன் என்று முடிவு செய்தார். அதன் பிறகு நானும் ஹெங் ஜூவும் ஓவ் கியோங்-சுக் வீட்டிற்கு விசாரணைக்குச் சென்றோம். அங்கே துப்பாக்கி வாங்கியவர்களின் முகவரி பட்டியலை கண்டறிந்தோம். அந்த முகவரிகள் அனைத்தும் மூன் பேக் குறிப்பிட்ட மர்மமான இணையதளத்திலிருந்து வந்தவை என்பதை நாங்கள் விரைவாக உணர்ந்தோம். துப்பாக்கி கடத்தல்காரர்கள் அந்த இணையதளத்தில் வைரஸ் மற்றும் கண்காணிப்பு சாதனங்களை நிறுவியிருந்தனர். திடீரென்று என் மனதில் ஒரு குளிர்ச்சியான எண்ணம் தோன்றியது. கடத்தல்காரர்கள் சீரற்ற நபர்களுக்கு துப்பாக்கிகளை அனுப்பவில்லை. அவர்கள் சமூகத்தின் மிகவும் விரக்தியடைந்தவர்களை குறிவைத்தார்கள். ஓவ் கியோங்-சுக் போன்ற மனச்சோர்வுள்ளவர்கள், லீ சுக் போன்ற புறக்கணிக்கப்பட்டவர்கள் மற்றும் அநீதியின் பாதிக்கப்பட்டவர்கள். தெளிவாக யாரோ ஒருவர் இந்த மக்களை பயன்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தவும் கொரியாவை வெடிக்க காத்திருக்கும் ஒரு வெடிமருந்து பெட்டியாக மாற்றவும் விரும்புகிறார். அடுத்த நாள் இரவு நான் மூன்பேக்கை மருத்துவமனையில் கண்டேன். ஓ ஜிங் சுக் காவலில் இருப்பதை அவன் இன்னும் பார்த்துக் கொள்வதைக் கண்டபோது நான் ஆர்வமாக இருந்து ஏன் எனக்கு உதவினான் என்று கேட்டேன். மூன்பேக் இதயத்தை உடைக்கும் கதையை சொல்லி கண்ணை மூடுவதற்கு முன் சில நல்ல காரியங்களை செய்ய விரும்புவதாக கூறினார். தனது வாழ்க்கை பிறந்தது முதல் நரகமாக இருந்ததால் வலியை மற்றவர்களை விட அதிகமாக புரிந்து கொள்வதாக அவர் கூறினார். அவரது தாயார் அவரை கைவிட்ட பின்னர் அவர் ஒரு உறுப்பு கடத்தல் கும்பலிடம் சிக்கினார். ஐந்து வயதில் அவர்கள் அவரது இடது கண்ணை விற்றுவிட்டனர். இப்போது இருப்பது ஒரு மாற்றுப் பொருள். பத்து வயதில் அவர்கள் அவரை அமெரிக்காவில் மனித கடத்தல்காரர்களுக்கு விற்றனர். அங்கு அவரது உடலில் உள்ள பல பாகங்கள் எடுக்கப்பட்டன. ஆனால் பின்னர் எஃப் பி ஐ அதிரடி நடத்தியது. அவர் மீட்கப்பட்டார். என் மனதில் ஒரு அனுதாபம் எழுந்தது. தன்னை விட மோசமான வாழ்க்கையை யாராவது வைத்திருக்கிறார்கள் என்று நினைப்பது கசப்பானதாக இருந்தது. அதே நேரத்தில் பள்ளியில் கியோஜின் அமைதியாக இருக்க முயன்றார். சோங்ஜுனை தொல்லைகள் அனைத்திற்கும் கொல்லும் வெறி அவனுக்கு இருந்தது. ஆனால் இராணுவ சேவையில் சேராததால் துப்பாக்கியை பயன்படுத்துவது அவனுக்கு தெரியாது. அவன் பொறுமையாக காத்திருந்தான் சரியான தருணத்திற்காக. ஆனால் சோங்ஜூன் அவனை விடவில்லை. அந்த ரவுடி ஒரு பிளேடை எடுத்து கியூஜின் முதுகில் கீறினான். அது அவனை கட்டுப்படுத்த முடியாத கோபத்தில் வெடிக்கச் செய்தது. அதே இரவில் முகமூடி அணிந்த கூ ஜியோங் மேன் மருத்துவமனையில் நுழைந்தான். பலரை காயப்படுத்திய எனது கும்பலை பழிவாங்க அவன் வந்தான். அவன் என்னை லிப்டில் கண்டுபிடித்து என்னை கொல்ல முயன்றான். ஆனால் மூன்பாய்க் சரியான நேரத்தில் உள்ளே வந்து அவனை தடுத்தான். சண்டையின் நிலைமை பதட்டமாக இருந்தது. ஆனால் அந்த தாதா பின்வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான். எல்லாம் அமைதியான பிறகு மூன் பாய்க்கும் எனக்கும் தனித்தனியாக பிரிந்தோம். ஆனால் மூன் பாய்க் திரும்பிச் சென்றதும் வெளிநாட்டினர் சிலர் அவனருகே வந்து ஒரு பயங்கரமான உண்மை வெளிப்பட்டது. இத்தனை நாட்களாக என்னுடன் இருந்த மனிதனே இந்த குழப்பங்களுக்கு பின்னணியில் இருந்த முக்கிய நபர். சமுதாயத்தின் விளிம்பில் இருந்தவர்களுக்கு துப்பாக்கிகளை அனுப்பியது மூன் பாய்க்கே. அதுவும் சில துப்பாக்கிகள் மட்டும் அல்ல. கிம்யூன் சுவின் கும்பலுக்கு ஒரு லாரி நிறைய துப்பாக்கிகளை அவனது அமைப்பு அனுப்பியது. ஆனால் ஆட்சி கவிழ்ப்பு அவனது திட்டங்களை சீர்குலைத்தது. நான் அவனது பார்வையில் ஒரு பெரிய முள்ளாக நிரூபிக்கிறேன். அவன் அடுத்த திட்டத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு கீழ்நிலை நபர் வாயை மூடிக்கொள்ள தெரியாமல் தொடர்ந்து கொக்கரித்துக் கொண்டே இருந்தான். மூன் பேக்குலர்ச்சியான உயிரற்ற கண்களுடன் வந்து தயக்கமின்றி அவனைக் கொன்றான். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு மூன் பேக் அமெரிக்காவில் குழந்தையாக இருந்தபோது படத்தின் காட்சி மீண்டும் ஒளிபரப்பப்பட்டது.
துப்பாக்கி கடத்தல் நோய் பரவியது. மேலும் மாஃபியாவால் வளர்க்கப்பட்ட ஒரு சிறுவன் துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகளுக்கு அந்நியனாக இல்லை. தனது உள் உறுப்புகளை எடுத்த கும்பலை தேடி அழித்த பிறகு அவன் ஜேக் என்ற ஆயுத வியாபாரியால் அணுகப்பட்டான். ஒரு கும்பலை வீழ்த்திய ஒரு சிறுவனைக் கண்டு ஜேக் மிகவும் ஈர்க்கப்பட்டான். அதனால் அவனை தத்தெடுத்தான். பரிசாக திருடப்பட்ட கண்ணுக்கு பதிலாக மூன்பேக்கிற்கு ஒரு கண்ணாடி கண்ணை அவன் கொடுத்தான். அது ஒரு நீல நிற கருவிழி கொண்ட ஒரு போலி கண். அந்த நீலம் பின்னர் அவனது புனைப்பெயராக மாறியது, ப்ளூ பிரவுன். ஜேக் பின்னர் அவனை ஒரு கொலையாளியாகவும் கொடூரமான ஆயுத வியாபாரியாகவும் பயிற்றுவித்தார். பல ஆண்டுகளுக்கு பிறகு வளர்ந்த பிறகு மூன் பேக் தனது இலவச துப்பாக்கிச் சூட்டை தொடங்க ஜேக்கிடம் அனுமதி கோரினார். அதன் நோக்கம் குழப்பத்தை ஏற்படுத்தி துப்பாக்கி வைத்திருப்பதை சட்டப்பூர்வமாக்குவதாகும். இதன் மூலம் ஜேக் சட்டப்பூர்வமாக ஆயுதங்களை விற்க முடியும். ஆனால் மூன் பேக்கின் உண்மையான நோக்கம் தன்னை நிராகரித்த நாட்டிற்கு பழிவாங்குவதாகும். தற்போதைய நிலவரப்படி காங் சியோக்-ho கூ ஜியோங் மானை தனது மறைவிடத்திற்கு வரவழைத்தார். அவரது துரோகத்தை உணர்ந்த அவர் அவருக்கு ஒரு காது தாளை பரிசாக அளித்தார். ஆனால் கூ ஜியோங் மான் தான் விசுவாசமாக இருப்பதாக உறுதிமொழி அளித்தார். காங் சியோக்-ho நம்புவது போல் நடித்தாரானால் கூ ஜியோங் மான் மறைந்தவுடன் அவரை நிரந்தரமாக அகற்ற திட்டமிடத் தொடங்கினார். அடுத்த நாள் பள்ளியில் கொடுமை தொடர்ந்தது. சாங்ஜூன் மதிய உணவின் போது கியூஜினை துன்புறுத்தினாரானால் கியூஜின் இனி பயப்படவில்லை. அவர் காத்திருந்தார். தனது கொடுமைக்காரனை பாதாளத்திற்கு அனுப்ப சரியான தருணத்திற்காக காத்திருந்தார். இதற்கிடையில் மூன் பேக்கின் சீடர்கள் அவரை ஒருமுறை கொன்றுவிடலாம் என்று பரிந்துரைத்தனர். ஆனால் மூன் பேக் சூத்திரதாரி நான் உயிரோடு இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அவர் இன்னும் என்னுடன் பூனை எலி விளையாட்டை அனுபவித்து வருகிறார். உடனடியாக மூன் பேக் கியூஜின் மற்றும் யங் டோங் சாப்பிடும் பொதுவான பகுதிக்கு சென்றார். கியூஜினை குழப்பத்தில் ஆழ்த்தி அனுப்பப்பட்ட துப்பாக்கியை பயன்படுத்தும்படி கட்டாயப்படுத்துவதே அவரது திட்டம். குற்ற உணர்ச்சியால் வாடிய யங் டோங் தான் அடித்ததற்காக கியூஜினிடம் மன்னிப்பு கேட்டு சாங் ஜூனால் அப்படி செய்யும்படி கட்டாயப்படுத்தப்பட்டதாக விளக்கினார். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது மூன் பேக்கின் ஆட்கள் அவரது உத்தரவின் பேரில் அருகிலுள்ள எதிரி கும்பல்களுக்கிடையே ஒரு சண்டையை தூண்டினர். குண்டர்கள் ஒருவருக்கொருவர் கடுமையாக சண்டையிடுவதைக் கண்டு கியூஜினும் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். குழப்பம் உச்சத்தை அடைந்தபோது மூன் பேக் ஒரு காற்று துப்பாக்கியை எடுத்து குண்டர்களை சுட்டு வீழ்த்தினார். கியூஜின் முற்றிலும் திகைத்து போனார். இப்போது மற்றவர்களுக்கு உதவ ஒரே வழி துப்பாக்கிதான் என்றும் சாங் ஜூனை கொல்வது இந்த நரகத்திலிருந்து அனைவரையும் காப்பாற்றும் என்றும் அவன் உறுதியாக நம்பினான். அந்த எண்ணத்துடன் துப்பாக்கி சுட கற்றுக்கொள்ளும்படி மூன் பேக்கிடம் கெஞ்சினான். மூன் பேக் தான் விரும்பியதை அடைந்தான். மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டான். பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரான யங் டோங்கிற்கும் தனது பாடத்தை விரிவுபடுத்தினான். சிறிது நேரம் கழித்து கிம் யூன்சு மறைத்து வைத்திருந்த துப்பாக்கிகளின் எண்ணிக்கையை பற்றி காங் சியோக் ஹோவுக்கு ரகசியமாக தெரிவித்தார். இந்த செய்தியால் காங் சியோக்-ho திகைத்து போனார். கூ ஜியோங் மான் செயல்படுவதற்கு முன்பே ஆயுதங்களை பிரித்துவிடும்படி மூன் பேக் அவரிடம் கூறினார். கோங் சியோக்-ho நடவடிக்கை எடுக்கும் வரை மூன் பேக் மற்றும் அவரது கும்பல் மீண்டும் தங்கள் வேலைக்கு திரும்பினர். அவர் புதியதாக இறக்குமதி செய்யப்பட்ட துப்பாக்கி பொதிகளின் விநியோகத்திற்கு வயது முதிர்ந்தறியாத விநியோக நபர்களை பயன்படுத்தினார். அவர்கள் என்ன சுமந்து செல்கிறார்கள் என்பது விநியோக நபர்களுக்கு தெரியாது என்பதை உறுதி செய்தார். முற்றுப்புள்ளி. இதற்கிடையில் கியூஜின் பொறுமையின் எல்லையை அடைந்தார். அவர் தனது புதிய துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகளால் நிரப்பப்பட்ட ஒரு முதுகுப்பையை பேக் செய்து பள்ளிக்குச் செல்லும் முன் தனது தாயை கடைசியாக கட்டிப்பிடித்தார். இன்றுதான் தான் எல்லாவற்றையும் முடிப்பேன் என்று அவனுக்கு தெரியும். கியூஜின் சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது மூன் பேக் என்னை சந்தித்தார். அந்த நேரத்தில் நான் அவனது உண்மையான முகத்தை அறியவில்லை.
மூன் பேக் எனக்கு துப்பாக்கி வாங்குபவர்களின் பட்டியலுடன் ஒரு காகிதத்தை கொடுத்தார். அதில் கியூஜினின் பெயரும் முகவரியும் அடங்கும். எனக்கு அதிக நேரம் இல்லை என்பதை உணர்ந்து நான் உடனடியாக உதவிக்கு அழைத்தேன். நான் பள்ளிக்கும் அழைத்தேன். பள்ளி முதல்வர் ஒரு மாணவர் பள்ளி வளாகத்திற்குள் துப்பாக்கியுடன் வருவதாக எச்சரித்தேன். ஒரு பயங்கரமான கடைசி நகர்வாக மூன் பாக்கின் ஆட்கள் அனைத்து கதவுகளையும் பூட்டி சாவிகளை மறைத்துவிட்டனர். ஒரு போர் மைதானமாக மாறவிருக்கும் பள்ளியில் அனைவரையும் உள்ளே சிக்க வைத்தனர். முற்றுப்புள்ளி. கியூஜின் வெறித்தனமாக போக முயன்றபோது ஒரு ஆசிரியர் அவரை அலுவலகத்திற்கு அழைத்தார். விதியின் ஒரு வினோதமான திருப்பமாக சாங் ஜூனின் ஆட்கள் கியூஜினின் முதுகுப்பையை பிடித்து துப்பாக்கியை கண்டுபிடித்தனர். நிச்சயமாக கியூஜின் பீதியடைந்தார். அவன் மீண்டும் ஒரு பாதிக்கப்பட்டவனாக மாறினான், கொடுமைப்படுத்துவதற்கு எதிராக உதவியற்றவன். ஆனால் அருகிலுள்ள வகுப்பறையிலிருந்து ஒரு துப்பாக்கிச் சூடு சத்தம் கேட்டது மற்றும் சாங் ஜூன் மற்றும் அவனது கூட்டாளிகள் பயத்தில் உறைந்து போயினர். அது கியூஜின் இல்லை, அது அவனது நண்பன் யங் டாங். அவனும் ஒரு துப்பாக்கி பொட்டலத்தை பெற்று இப்போது பள்ளி முழுவதும் அனைவரையும் கொல்லத் தயாரான வெறுப்புமிக்க துப்பாக்கிதாரியாக மாறியிருந்தான். பள்ளி இரத்த களரியாக மாறும்போது யங் டாங் குஜினுக்கு ஒரு கைத்துப்பாக்கியை கொடுத்து நீதியை நிலைநாட்டும் நேரம் வந்துவிட்டதாக கூறினான். யாரும், ஆசிரியர்கள் கூட அவர்களுக்கு ஒருபோதும் உதவவில்லை என்பதால் அவர்களை மன்னிக்க எந்த காரணமும் இல்லை என்று அவன் வாதிட்டான். ஆனால் கியூஜின் தயங்கினான். யங் டாங் அவன் முடிவெடுக்க காத்திருக்கவில்லை. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்களை காப்பாற்ற ஓடும்போது தனது படுகொலையை தொடர்ந்தான். குழப்பம் உச்சக்கட்டத்தை அடைந்தபோது நானும் மூன் பேக்க மாணவர்களை வெளியேற்ற வந்தொம்பத்து பேருக்கும் மேல் நூலகத்தில் சிக்கியிருந்தனர். நாங்கள் விரைவாக தடைகளை ஏற்படுத்தி பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்த மாணவர்களுடன் நூலகத்தில் பதுங்கினோம். சாங் ஜூனின் கண்களில் பயம் தெளிவாக தெரிந்தது. அவன் கொடுமைப்படுத்திய குழந்தைகள் இவ்வளவு கொடூரமானவர்களாக இருப்பார்கள் என்று அவன் ஒருபோதும் கற்பனை செய்ததில்லை. இதற்கிடையில் யங் டாங் நூலகத்தை கண்டுபிடித்தான். சாங் ஜூன் மற்றும் அவனது கூட்டாளிகளை ஒப்படைத்தால் மாணவர்களை வெளியேற அனுமதிப்பதாக அவன் கூறினார். சோங் ஜூன் பீதியில் மற்ற மாணவர்களை வாயை மூடும்படி அச்சுறுத்தினான். அதே நேரத்தில் ஆசிரியர் யங் டோங்கை சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் யங் டோங் மிகவும் தாமதமாகிவிட்டது என்று கத்தினான். அவன் ஆசிரியரிடம் பலமுறை உதவி கேட்டானானால் யாரும் கவனிக்கவில்லை. இதை கூறி அவன் ஆசிரியரை சுட்டான். வேறு வழியின்றி மற்ற மாணவர்கள் ஓடினர். சோங் ஜூன் தனது விதியை எதிர்கொள்ள விட்டுச் சென்றனர். யங் டோங் அவனை கொல்ல முயன்றபோது நான் உள்ளே நுழைந்து அவனை நிறுத்தும்படி கெஞ்சினேன். ஆனால் பிறகு கியூஜின் துப்பாக்கியுடன் சோங் ஜூனை நோக்கி நேராக சுட்டுக் கொண்டு வந்தான். இது மூன்பாக்கின் கடைசி உந்துதலாக இருந்தது. அவன் நீதி பெறுவதற்கான ஒரே வழி இதுதான் என்று கூறியிருந்தான். கியூஜினின் கை நடுங்கியது. அவன் தூண்டுதலை அழுத்துவதற்கு மிகவும் ஆசைப்பட்டானானால் தன் தாயை ஏமாற்ற பயந்தான். அந்த உள் போராட்டத்தை நான் கண்டேன். அவனை துப்பாக்கியை கீழே போடும்படி கெஞ்சினேன். பழிவாங்குவது மேலும் துன்பத்திற்கு வழிவகுக்கும் என்று கூறி. கியூஜினின் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தது. மேலும் அவன் மெதுவாக ஆயுதத்தை கீழே இறக்கினான். இறுதியில் அவனால் அதை செய்ய முடியவில்லை. கியூஜின் மற்றும் யங்டோங் கைது செய்யப்பட்டனரானால் அழைத்துச் செல்லப்படும்போது கியூஜின் ஒரு கசப்பான உண்மையை உணர்ந்தான். நீயும் பாதிக்கப்பட்டவரான யங்டோங்கும் குற்றவாளிகளாக நடத்தப்பட்டாய். ஆனால் துன்புறுத்திய சாங் ஜூனோ பாதிக்கப்பட்டவராக கருதப்பட்டான். தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த உன் தாய் தன் மகனின் சிதைந்த வாழ்க்கையை பார்த்து அழ மட்டுமே முடிந்தது. இறுதியில் உண்மையான பேய் யார் என்பதை நான் உணர்ந்தேன். நானும் ஜாங் ஜியோங் யூவும் தடயங்களை ஒன்றாக இணைத்தோம். அவை அனைத்தும் மூன் பேக்கை சுட்டிக்காட்டின. ஆனால் காவல்துறை நடவடிக்கை எடுக்க முயன்றபோது மூன் பேக் மறைந்து விட்டான். மூன் பேக்கின் ஆடம்பரமான அடுக்குமாடி குடியிருப்பிற்கு நான் சென்றேன். அது காலியாக இருந்தது. அறையின் நடுவில் என் பெயரில் ஒரு புதிய பார்சல் கிடந்தது.
அதற்குள் ஒரு துப்பாக்கி இருந்தது. அது மூன் பேக்கின் கடைசி பரிசு. மேலும் எங்கள் போர் இப்போதான் தொடங்குகிறது என்ற ஒரு குளிர்ச்சியான சமிக்கை. பள்ளி துப்பாக்கிச் சூட்டின் விளைவு ஒரு குழப்பம். பல்லாயிரக்கணக்கான சட்டவிரோத துப்பாக்கிகள் தெருக்களில் கசிந்ததால் கொரியா இனி பாதுகாப்பான நாடு இல்லை. காவல்துறையும் மக்களும் பயத்திலும் பதற்றத்திலும் வாழ்ந்தனர். நிலத்தடி உலகமும் அதிர்ந்து போனது. கும்பல் தலைவர்கள் அவசர கூட்டத்தை கூட்டினரானால் துப்பாக்கிகளின் உண்மையான தோற்றத்தை காங் சியோக்-ho மட்டுமே அறிந்திருந்தார். மேலும் அதை அவருக்காகவே வைத்திருந்தார். அவருக்கு ஒரு புதிய திட்டம் இருந்தது. அவர் தன் ஆயுதங்களை என்னிடம் ஒப்படைத்த அனைத்து பொறுப்புகளையும் கூ ஜெங்-மானின் மீது சுமத்துவார். அரசாங்கம் ஒரு பலிகடாவை தேடுகிறது என்பதை அவர் அறிவார். மேலும் அவர் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒருவரை கொடுக்க திட்டமிடுகிறார். அவர் என்னுடன் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்தார். மேலும் கிம் யுன் சூ மற்றும் கூ ஜெங்-மான் ஆகியோரின் தவறே என்று வலியுறுத்தி சரியாக அதையே செய்தார். முற்றுப்புள்ளி. இதற்கிடையில் காவல் தலைமையகத்தில் காவல்துறை ஆணையர் ஒரு கூட்டுப்பணிக்குழுவை அமைக்கவும் உளவுத்துறை, இராணுவம் மற்றும் காவல்துறை ஆகியவற்றை ஒன்றிணைக்கவும் ஜனாதிபதியிடமிருந்து நேரடியாக உத்தரவை பெற்றார். அவர்கள் தோல்வியுற்றால் ஜனாதிபதி இராணுவ ஆட்சியை அறிவிக்க தயாராக இருந்தார். இது கொரியாவை வடக்கே உள்ள சர்வாதிகார அண்டை நாட்டை போன்றதாக மாற்றக்கூடிய ஒரு நகர்வு. அதே நேரத்தில் கேப்டன் ஜூ தனது மகளுடன் பல நாட்களாக தொடர்பு கொள்ள முடியாததால் மேலும் பீதியடைந்தார். அவர் அறியாதது என்னவென்றால் அவரது மகள் ரியல் எஸ்டேட் மோசடி செய்பவர்களின் குழுவால் ஏமாற்றப்பட்டார். அவர்கள் துப்பாக்கி வன்முறையின் குழப்பத்தை ஒரு மறைப்பாக பயன்படுத்திக் கொண்டனர். அவள் தனது சேமிப்பு முழுவதையும் மேலும் தனது மகள் வீடு வாங்கி தனியாக வாழ உதவ அவளுக்கு அவளுடைய தந்தை கொடுத்த ஓய்வூதிய பணத்தையும் இழந்தாள். இப்போது அந்த பணமில்லை அவளை மன உளைச்சல் மற்றும் குற்ற உணர்ச்சியுடன் விட்டுச் சென்றது. நகரத்தின் வேறொரு பகுதியில் கூ ஜெங்-மான் மற்றும் கிம் யுன் சூ ஆகியோர் மற்ற பெறுநர்களிடமிருந்து ரகசியமாக துப்பாக்கிகளை சேகரித்தனர். ஆனால் அவர்கள் காத்திருந்தனர். காங் சியோக் ஹோவை தாக்கும் சரியான தருணத்திற்காக காத்திருந்தனர். கங் சியோக் ஹோ கூ ஜெங் மானை அணுகி ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்தையும் ஒத்துழைப்புக்கான வாய்ப்பையும் வழங்கிய போது பூனை எலியை வேட்டையாடும் விளையாட்டு அதன் உச்சக்கட்டத்தை அடைந்தது. நிச்சயமாக அது ஒரு பொய். கங் சியோக் ஹோ என்னுடன் ஒத்துழைக்கிறார். மேலும் கூ ஜெங் மான் கிம் யூன் சுவின் விரலை பயன்படுத்தி துப்பாக்கி வியாபாரம் பற்றிய அனைத்து தகவல்களையும் கொண்ட அவரது தொலைபேசியில் நுழைய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். முற்றுப்புள்ளி. ஆனால் கூ ஜெங்மானும் எளிதானவர் அல்ல. கங் சியோக் ஹோ ஒரு துரோகி என்பதை அவர் அறிவார். அதனால் அவரும் கிம் யூன் சுவும் ஒரு துரோக திட்டத்தை வகுத்தனர். அடுத்த நாள் கு ஜெங்மானும் அவரது ஆட்களும் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திற்கு வந்து ஒரு கல்லறையை தோண்டுவது போல் பாசாங்கு செய்தனர். கங் சியோக் ஹோவின் ஆட்களும் காவல்துறையும் அவர்களை பின்தொடர்ந்து வருவதை அவர்கள் அறிந்திருந்தனர். நாடகத்திற்கு பிறகு அவர்கள் கங் சியோக் ஹோவின் கும்பலுக்கு ஒரு பொதுவான இடமான ஒரு நீராவி குளியல் விடுதிக்குச் சென்றனர். அவர்கள் வெளியேறி கிம் யூன் சுவின் விரலை விரைவில் கொண்டு வருமாறு உத்தரவிடப்பட்டனர். தங்குமிடத்திற்கு திரும்பிய கங் சியோக் ஹோ கூ ஜெங் மானை கொல்லவும் அவரை காவல்துறையிடம் ஒப்படைக்கவும் துப்பாக்கியுடன் தயாராக காத்திருந்தார். ஆனால் அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. வந்தவர் கூ ஜெங்மான் அல்ல. அவர் ஒருபோதும் புதைக்கப்படவில்லை என்று அவர் நினைத்த கிம் யூன் சூ. கங் சியோக் ஹோ ஒரு பெரிய ஏமாற்றத்தை அடைந்தாரானால் அதை ஜீரணிக்க அவருக்கு அதிக நேரம் இல்லை. ஏனெனில் உடனடியாக ஒரு துப்பாக்கிச் சண்டை வெடித்தது. இதற்கிடையில் கூ ஜெங்மானும் அவரது ஆட்களும் நீராவி குளியல் விடுதியில் இருந்தனர். அங்கு அவர்கள் கங் சியோக் ஹோவின் கும்பலில் ஒவ்வொருவனையும் கொன்றனர். அதன் பிறகு அவர்கள் கூட்டமாக தங்கள் மறைவிடத்திலிருந்து பணத்தையும் மதிப்புமிக்க பொருட்களையும் கொள்ளையடித்தனர். மேலும் சில நிமிடங்களில் கூ ஜியோங் மான் கொரியாவின் மிகப்பெரிய கும்பலின் தலைவரானார்.
அவன் தன் சகோதரர்களுக்கு பணத்தை பிரித்துக் கொடுத்தான், அவர்களின் விசுவாசத்திற்கும் கடின உழைப்பிற்கும் ஒரு பரிசாக. ஆனால் அவனது ஆட்சி நீண்டகாலம் நீடிக்காது, ஏனென்றால் காவல்துறையின் சிறப்பு படையினர் மறைவிடத்தை தாக்குவதற்கு வந்துவிட்டனர். ஹியூன் ஜூ மற்றும் ஸ்வாட் குழுவினர் கடைசியாக கதவை உடைத்து உள்ளே நுழைந்த போது காங் சியோக்-ho மற்றும் கிம் யுன் சூ இருவரும் இறந்துவிட்டனர். ஆனால் கூ ஜியோங்-மான் தான் வெற்றியாளன். இப்போது அவன்தான் ராஜா. காவல்துறை அவனை தேடி அலைகிறது. மேலும் இறுதி மோதல் தொடங்கவிருக்கிறது. துப்பாக்கி சண்டை வெடித்தபோது நான் ஒரு துப்பாக்கியை பிடித்துக்கொண்டு கூ ஜியோங் மானை தேடிச் சென்றேன். கூ ஜியோங் மான் காரில் தப்பிக்க முயன்றானானால் நான் அவனை தப்பிக்க விடமாட்டேன். நான் அருகிலுள்ள ஒரு கட்டிடத்தின் கூரைக்கு ஏறி மிக தூரத்திலிருந்து ஒரு தொழில்முறை ஷாட் மூலம் நான் அவனது டயர்களை வீழ்த்தினேன். கூ ஜியோங் மான் கைது செய்யப்பட்டான். மேலும் நான் கும்பல் போரை முடித்துவிட்டேன். ஆனால் கூ ஜியோங் மான் கைது செய்யப்பட்டதால் மூன் பேக்கின் திட்டம் குழப்பத்தில் விழுந்தது. காவல்துறை மற்றும் என்னை கவனிக்காமல் இருப்பதற்காக அவன் கும்பல் போரை நம்பியிருந்தான். அவனது முதலாளி ஜேக் அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருந்தார். பணியில் தோல்வியுற்றால் அவனது வணிகம் சிஐஏ மற்றும் எஃப்பிஐயால் வெளிப்படுத்தப்படக்கூடும். அவன் உலகிற்கு துப்பாக்கிகளை கொண்டுவர ஒரு புதிய வழியை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த குழப்பங்களுக்கு மத்தியில் கேப்டன் ஜூ தனது வாழ்க்கையின் மிக மோசமான செய்தியை பெற்றார். அவரது மகள் இறந்துவிட்டாள். அவளது சேமிப்பு முழுவதையும் ஏமாற்றி பறித்த அவமானம் தாங்க முடியாமல் அவள் தன்னைத்தானே மாய்த்து கொண்டாள். கேப்டன் ஜூ அவளுக்கு ஒரு வீடு வாங்கவும் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கவும் தனது முழு ஓய்வூதியத்தையும் கொடுத்தார். ஆனால் இப்போது எல்லாம் காற்றில் கரைந்துவிட்டது. தனது மகளின் உயிரற்ற உடலை பார்த்து கேப்டன் ஜூ உடைந்து அழுதுவிட்டார். வழக்கில் சிக்கிக் கொண்ட நான் எனது வழிகாட்டி இவ்வளவு பெரிய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பதை அறிந்திருக்கவில்லை. அன்று இரவு நான் இராணுவத்தில் எனது முன்னாள் மேலதிகாரியை சந்திக்கச் சென்று மூன் பேக்கை வேட்டையாட ஆயுதங்களையும் தகவல்களையும் கெஞ்சினேன். நானும் உளவுத்துறை அதிகாரிகளும் இப்போது மூன் பேக்கின் குற்றவியல் கடந்த காலம் மற்றும் விரிவான வலையமைப்பு பற்றி முழுமையாக அறிந்திருக்கிறோம். ஆனால் அவன் எப்போதும் ஒரு படி மேலே இருக்கிறான். என்னை சுட்டுக் கொன்ற சம்பவத்தை படமெடுத்த பத்திரிகையாளரை அவர் ஏற்கனவே பணியமர்த்தி புதிதாக நடக்கும் ஒவ்வொரு துப்பாக்கிச் சூட்டையும் படம் பிடிக்க ஒரு பெரிய தொகையை வழங்கியுள்ளார். முற்றுப்புள்ளி. அதன் பிறகு அவன் நாட்டின் அனைத்து இணைய இணைப்புகளையும் ஹேக் செய்து ஒரு பயங்கரமான செய்தியை வெளியிட்டான். இப்போது தென்கொரியா அவனுடையது. ஒரு கடைசி செய்தியுடன் ஒளிபரப்பை முடித்தான். கேப்டன் ஜூக்கு ஒரு துப்பாக்கி அனுப்பப்பட்டுள்ளதாக என்னை தூண்டினான். நான் உடனடியாக பீதியடைந்தேன். மூன் பேக்கை கண்டுபிடிக்க அதிகாரிகளை அனுப்பினேன். நானும் கேப்டன் ஜூவின் வீட்டிற்கு விரைந்தேன். ஆனால் அது தாமதமாகிவிட்டது. தனது மகளின் வாழ்க்கையை அழித்த மோசடிக்காரர்களை கேப்டன் ஜூ கண்டறிந்தார். அவர்கள் அவரை ஆதரவற்ற தனி போலீஸ்காரராக கருதியதால் அவர்கள் அவரை கேலி செய்தனர். ஆனால் கேப்டன் ஜூ துப்பாக்கியை எடுத்து ஒருவனை சுட்டபோது அவர்களின் கர்வங்கள் விரைவாக மறைந்தன. அந்த நொடியில் மரணத்தை எதிர்கொள்ளும் போது அவர்களின் தன்னம்பிக்கை உச்சக்கட்ட திகிலாக மாறியது. தொலைவிலிருந்து மூன் பேக்கின் நிருபர் இந்த வன்முறை செயலை நாடு முழுவதும் நேரலையில் ஒளிபரப்புவதற்கு அனைத்து நிகழ்வுகளையும் பதிவு செய்திருந்தார். கேப்டன் ஜூ கடைசி மோசடிக்காரனை கொல்ல தயாராக இருந்தபோது நான் உள்ளே விரைந்து என் குருவை நிறுத்தும்படி கெஞ்சினேன். உணர்ச்சி வசப்பட்டு என் குரல் தழுதழுத்தது. ஒரு மகளை இழந்ததை கேப்டன் ஜூவுக்கு நினைவுபடுத்தினேன். ஆனால் ஒரு மகனையும் இழந்ததாக இந்த வளர்ப்பு மகனே. பல ஆண்டுகளுக்கு முன்புலி டோவிடம் பழிவாங்க வேண்டாம் என்று அவன் சொன்னதை அவருக்கு நினைவுபடுத்தினேன். அந்த பாடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த மனிதன் இப்போது தன் விதியை மீறப்போகிறான். கேப்டன் ஜூ என் பேச்சை புறக்கணிக்க முடியாமல் அழுதான்.
தன் மகளுக்கு நீதியை எப்படி நிலைநாட்டுவது என்று அவருக்கு தெரியவில்லை. அது அவரை துளைத்தது. ஜூ கேப்டனை என்னுடன் சேர்ந்து கொள்ள சம்மதிக்க வைத்ததில் எனக்கு கோபம் கொண்ட மூன் பேக் இறுதியில் வெளிவந்தான். தன் கையில் ஒரு துப்பாக்கியுடன் அவன் சுடத் தொடங்கினான். நானும் ஜூ கேப்டனும் மீது குண்டுகளை மழையாக பொழிந்தான். தாக்குதல் மிகவும் கொடூரமானதாக இருந்தது. நான் பல குண்டுகளால் தாக்கப்பட்டேன். என் மகனை பாதுகாக்கும் போது ஜூ கேப்டன் ஒரு கொடிய குண்டால் தாக்கப்பட்டார். என் தந்தையின் உருவம் விழுவதைக் கண்டு என் மனதில் ஒரு கோபம் எழுந்தது. போராட நான் போராடினேன். ஆனால் நான் மிகவும் காயமடைந்திருந்தேன். மீண்டும் சுடப்பட்டு ஜூ கேப்டன் தன் கடைசி மூச்சை விடும்போது என்னை அசைக்க முடியாமல் உதவியற்றவனாக விட்டுவிட்டான். இந்த சோகத்தை உருவாக்கிய மூன் பேக் நான் அங்கு இரத்தப்போக்குடன் கிடந்தேன். அவன் உருவாக்கும் உலகை பார்க்க விரும்பினான். துப்பாக்கிகள் கொண்ட எவரும் தங்கள் சொந்த நியாயத்தை செயல்படுத்தக்கூடிய உலகம். பின்னர் அவன் ஒரு அச்சமூட்டும் செய்தியை அனுப்பினான். இன்னும் பல துப்பாக்கிகளை அனுப்புவதாக உறுதியளித்தான். இந்த முறை குழந்தைகளுக்கும் கூட. அன்றிலிருந்து துப்பாக்கிகள் தென்கொரியாவில் வாழ்க்கையின் ஒரு சாதாரண பகுதியாக மாறிவிட்டன. மக்கள் துப்பாக்கிகளுடன் சுற்றி திரிந்தனர். யூடியூபர்கள் துப்பாக்கிகளை அன்பாக்ஸ் செய்யும் வீடியோக்களை உருவாக்கத் தொடங்கினர். நாடு குழப்பத்தில் மூழ்கியது. கிட்டத்தட்ட தினமும் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் நடந்தன. அரசாங்கம் நம்பிக்கையின்றி இராணுவ சட்டத்தை அறிவிக்க தயாராக இருந்தது. ஆனால் பொதுமக்களும் பிளவுபட்டனர். ஒரு குழு துப்பாக்கிகளை தடை செய்ய கோரியது, மற்றொன்று முழுமையான சட்டப்பூர்வமாக்கலை கோரியது. இவை அனைத்திற்கும் மத்தியில் மூன் பாய்க் தனது அடுத்த சக்தி வாய்ந்த நகர்வை செய்தார். அவர் கும்பல் தலைவர்களின் ரகசிய சந்திப்புக்குச் சென்று ஒருவரை கொன்றார். இது ஒரு குளிர்ச்சியான சக்தி காட்சி. பின்னர் அவர் மேஜையில் ஒரு கைத்துப்பாக்கியை வீசி அவர்களில் ஒருவரை கொண்டு வியாபாரத்தை நடத்த முடியும் என்று கூறினார். மீதமுள்ளவர்கள் கொல்லப்படுவார்கள். பயந்து போன கும்பல் தலைவர்கள் துப்பாக்கிக்காக போராடினர். ஒரு புதிய தலைவர் தோன்றியதும் மீதமுள்ளவர்களை படுகொலை செய்ய மூன் பாய்க் தனது ஆட்களுக்கு உத்தரவிட்டார். ஒரு வாரத்திற்கு பிறகு நான் இறுதியில் கோமாவிலிருந்து எழுந்தேன். மூன் பாய்க் உறுதியளித்தபடி உலகம் முற்றிலும் மாறிவிட்டது. எனது வளர்ப்பு தந்தை மற்றும் சகோதரி இருவரும் இறந்துவிட்டதால் பழிவாங்க வேண்டும் என்ற வெறி தவிர என்னிடம் வேறு எதுவும் இல்லை. அவர்களுக்கான இறுதிச் சடங்குகளை முடித்த பிறகு எனது உளவுத்துறை தொடர்புகளிடமிருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் நாடாளுமன்ற கட்டிடத்திற்கு வெளியே போராட்டம் நடத்துவதை கண்டறிந்தனர். இது ஒரு காலவெடிகுண்டு என்று எனக்கு தெரியும். துப்பாக்கி ஆதரவாளர்களும் எதிர்ப்பாளர்களும் ஒரே இடத்தில் இருக்கும்போது கைகலப்பு தவிர்க்க முடியாதது. நான் சம்பவ இடத்திற்கு விரைந்தேன். விரைவில் மூன்பேக்கால் தொடர்பு கொள்ளப்பட்டேன். நாங்கள் இருவரும் அருகிலுள்ள ஒரு கட்டிடத்தில் சந்தித்தோம். மூன் பேக் டஜன் கணக்கான கூலிப்படையினரால் சூழப்பட்டிருந்தான். நான் எனது காயங்களிலிருந்து மீண்டு வருகிறேன். ஊன்றுகோல்களை பயன்படுத்த வேண்டியிருந்தது. முற்றுப்புள்ளி. எப்போதும் சூழ்ச்சி செய்வதில் வல்லவனான மூன் பேக் என்னுடன் ஒத்துழைக்க என்னை அணுகினான். அவன் எங்கள் பொதுவான கடந்த காலத்தை குறிப்பிடுகிறான். இருவரும் குழந்தை பருவத்தில் கைவிடப்பட்டனர். இருவரும் துயரத்தால் பாதிக்கப்பட்டனர். மூன்பேக் முற்றிலும் கெட்டவன் அல்ல. பலவீனமானவர்களுக்கு அதிகாரம் அளிக்கவும் நீதியை பெற அவர்களுக்கு ஒரு வழியை வழங்கவும் அவன் விரும்பினான். ஒரு துப்பாக்கியால் ஷாட்டை இழுக்கும் தேர்வு தனிப்பட்டது என்று அவன் நம்பினானானால் எனக்கு எந்த சாம்பல் நிற பகுதியும் இல்லை. மூன்பேக் ஒரு ஹீரோ அல்ல. அவன் தன் சொந்த பழிவாங்கும் ஆசைகளால் குருடனாக்கப்பட்ட ஒருவன். என்னை அசைக்க முடியாது என்று நம்பி மூன்பேக் உடனடியாக தனது இறுதி திட்டத்தை செயல்படுத்தினான். அவன் துப்பாக்கிகள் நிறைந்த ஒரு லாரியை போராட்டத்திற்கு ஓட்டி வந்து கதவுகளை திறந்து போராட்டக்காரர்களை விட்டில் பூச்சிகள் போல உள்ளே நுழைய விட்டான்.
குழப்பத்தைக் கண்ட நான் லாரியை தடுக்க விரைந்தேனானால் மூன்பேக்கின் கூலிப்படையினர் காத்திருந்தனர். என் காயங்களுடனும் நான் அனைவரையும் வீழ்த்தினேனானால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. இப்போது ஆயுதம் ஏந்தி போலீஸ் மற்றும் இராணுவத்தைக் கண்டு பீதியடைந்த போராட்டக்காரர்கள் ஒரு குழப்பமான துப்பாக்கிச் சண்டையை தொடங்கினர். அது ஒரு கடினமான யதார்த்தம். மூன்பேக் அறிவித்தபடி ஒரு துப்பாக்கி நம்பிக்கையின் சின்னம் அல்ல, பயத்தின் சின்னம். குழப்பம் மோசமான போது மூன்பேக் ஒரு புகை குண்டுடன் தோன்றினான். போராட்டக்காரர்கள் கண்மூடித்தனமாக சுட வழிவகுத்தான். அப்போது மூன்பேக் ஒரு தவறான குண்டால் சுடப்பட்டானானால் அவன் அசையவில்லை. தன்னை நிராகரித்த நாட்டிற்கு பயத்தை விதைக்கும் அவனது லட்சியத்தை அவன் அடைந்தான். அவன் கனவு கண்ட ஒரு இறுதி தீர்மானம். கொடூரமான படுகொலையின் நடுவே நான் ஒரு அழுகின்ற சிறுவனைக் கண்டேன். அவனது பெற்றோர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நான் சிறுவனை நோக்கி ஓடி அவனை இறுக்கமாக அணைத்து சுற்றிலும் பறக்கும் குண்டுகளிலிருந்து அவனை பாதுகாத்தேன். அந்த வீரச் செயல் ஒரு பத்திரிகையாளரால் பதிவு செய்யப்பட்டது. மேலும் அந்த காட்சிகள் நேரலையில் ஒளிபரப்பப்பட்ட போது பொதுமக்களின் கருத்து மாறத் தொடங்கியது. துப்பாக்கிகள் அவர்களை பாதுகாப்பாக உணரவில்லை. அவர்கள் அவர்களை பிரித்துக் கொண்டிருந்தனர். துப்பாக்கிச் சூடு முடிந்ததும் அரசாங்கம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஒரு நினைவுகூரும் நிகழ்ச்சியை நடத்தியது மற்றும் அனைவரையும் தங்கள் துப்பாக்கிகளை ஒப்படைக்க உத்தரவிட்டது. இதற்கிடையில் முன்பு என்னை படமெடுத்த பத்திரிகையாளர் தனது வைரல் வீடியோக்களுக்காக பதவி உயர்வு பெற்றாரானால் அவரது புதிய மேலாளர் பதவி நீடிக்கவில்லை. முற்றுப்புள்ளி. முதல் நாளிலேயே அவர் எழுதிய ஒரு கட்டுரையால் வாழ்க்கையை இழந்த ஒரு பெண் அவரை சுட்டுக் கொன்றாள். வினைப்பயன் உண்மையிலேயே உள்ளது போல் தெரிகிறது. மூன் பேக்கை பொறுத்தவரை அவர் மருத்துவமனையில் கோமா நிலையில் இருந்தாரானால் நான் அவரை காப்பாற்றினேன். மூன்பேக் பணியாற்றிய நிழலான அமைப்பின் உண்மையான நோக்கத்தை நான் கண்டுபிடிக்க விரும்பினேனானால் மூன்பேக்கின் முதலாளி ஜேக் அவரை முடிக்க அனுப்பிய ஒரு கொலையாளியால் நான் தடுக்கப்பட்டேன். இந்த காட்சி காட்டப்படவில்லை, எனவே அவரது விதி மர்மமாகவே உள்ளது. இறுதியாக சுடப்பட்டு கோமாவில் இருந்த ஓ கியோங் சுக்ஷுய நினைவுக்கு வந்தார். மேலும் வன்முறையால் பாதிக்கப்பட்ட உலகில் நான் காப்பாற்றிய ஒரு சிறுவனை தத்தெடுத்து ஒரு குடும்பத்தைக் கண்டேன். ஒரு புதிய நம்பிக்கையை கண்டேன். எனது கதை இங்கே முடிவடைகிறது. நீங்கள் சேனலுக்கு குழு சேர்ந்து அறிவிப்புகளை இயக்க மறக்காதீர்கள். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் வருகிறேன். முற்றுப்புள்ளி.